வணக்கம். உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள். நம்ம வாழ்க்கையில் நிறைய தேடுவோம், நிறைய படிப்போம், தேடி தேடி உறவுகளை சம்பாதிப்போம். ஒரு நல்ல வாழ்க்கை துணையினாலும் ஒரு கணவன் மனைவி வாழ்கிறவங்க, நல்ல தம்பதியராக இருக்கிறவங்க தன்னுடைய மகளுக்கு நல்ல வரனை வேணும்னு தேடுவாங்க. தன்னோட மகளுக்கு நல்ல வரன் கணவன் அமையணும் அப்படின்னு தேடுவாங்க. கோவில் குளம் தேடுவாங்க. சொந்த பந்தத்தில் இல்லற நிகழ்வில் வந்து தேடுவாங்க. அதாவது நட்புங்கிறது அது அஞ்சு வயசுலேயும் இருக்கட்டும், ஐம்பது வயசுலேயும் இருக்கட்டும், தேடாமல் கிடைச்ச ஒரு உறவு தாங்க அது நட்பு. அந்த நட்பை ஆண் பெண் அப்படின்னு பார்க்காம எல்லா காலத்துலேயும் துணையாக நிற்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஔவையாரும் அதியமானும் ரெண்டாயிரம் ஆண்டு காலங்களுக்கு முன்னாடியே நமக்கு மூத்தவங்க நட்புக்கான ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறாங்க. தேடி தேடி எல்லாமே நம்ம அமைத்து கொள்வது போல நல்ல நட்பை எங்கே இருந்தாலும் கைவிட்டுடாதீங்க. கடைசி வரைக்கும் கைகோர்த்து நம்ம வாழ்க்கையில் சிறந்த ஒரு நட்புறவுகளாக, நட்புறவு கொடியலாக உள்ளத்துலேயும் சரி இல்லத்துலேயும் சரி எல்லாரோடையும் மனமகிழ்ந்த ஒரு நட்புறவாக வாழுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பும் எண்ணமும். நான் அப்படித்தாங்க. நீங்கள்? நன்றி, வணக்கம்.